வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ராணுவ வீரர்களின் தியாகமும் அர்ப்பணிப்பு உணர்வும் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பெருமிதம் அளிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்றது. இந்த ஆண்டு 13 ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து கோப்பையை இந்திய அணி வென்றது. இனி விரிவான செய்திகள். ராணுவ வீரர்களின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பெருமிதம் அளிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் பித்ரோகரில் ராணுவம், இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்புப் படை, எஸ்எஸ்பி ஆகிய படைகளின் வீரர்களை சந்தித்து பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த சந்திப்பின்போது எல்லை பாதுகாப்புக்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் மற்றும் தளவாடங்களின் விவரங்களை அதிகாரிகள் அமைச்சருக்கு விளக்கிக் கூறினர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் பிஜேபி மாநில துணைத் தலைவர் திரு ஏ.ஜி. சம்பத் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று ராணுவத்தினரை பாராட்டி முழக்கங்கள் எழுப்பினர். இந்த பேரணியில் சென்றவர்கள் மிக நீண்ட தேசியக் கொடியை ஏந்திச் சென்றனர். ஈரோடு மாவட்டம் பவானியில் பிஜேபி மாவட்ட தலைவர் திரு செந்தில் தலைமையில் பேரணி நடைபெற்றது. அந்தியூர் பிரிவு சாலையில் தொடங்கிய இந்த பேரணி சங்கமேஸ்வரர் கோயில் வழியாக சென்று கூடுதுறையில் நிறைவு பெற்றது. இன்றும் பல்வேறு மாவட்டங்களில் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெறவுள்ளது. தமிழ் கலாச்சாரம் மற்றும் கலையை பாதுகாக்க சமுதாய அமைப்புகள் ஆதரவளிக்க வேண்டும் என்று ஆளுநர் திரு RN Ravi கேட்டுக் கொண்டுள்ளார். தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கை நாதம் கலை விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்க அரசியல் கட்சிகள் எதுவும் செய்யவில்லை என்றார். மாறாக கலையை புறக்கணித்ததோடு கலாச்சாரமே அரசியலாக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். அதிகார அரசியல் கலாச்சாரத்தை மூழ்கடித்து விட்டதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். கோவை மருதமலை முருகன் கோயில் சுற்று வட்டாரத்தில் தூய்மையை பராமரிக்க பெருந்திட்டம் செயல்படுத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். மருதமலையில் ஆசியாவிலேயே மிக உயரமான 184 அடி உயரம் கொண்ட முருகன் சிலை அமைக்கப்படும் இடம், கோயிலுக்கு செல்லும் பாதையில் கண்ணாடி நடைபாதை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கோயிலின் பெயரைச் சொல்லி நிதி வசூலில் ஈடுபடும் தனியார் குழுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மருதமலையை ஒட்டிய வனப்பகுதியில் வசிக்கும் விலங்குகளை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தப்படும் என்றும் திரு சேகர்பாபு தெரிவித்தார்.
நடப்பாண்டில் 13 ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், PSLV C-61 தோல்வியடைந்தாலும் மாதந்தோறும் தொடர்ந்து ராக்கெட்டுகள் செலுத்தப்படும் என்றார். இந்த ராக்கெட் தோல்விக்கான காரணங்களை ஆராய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். விண்வெளித்துறையில் நாட்டுக்கு தேவையான பணிகளை இஸ்ரோ சிறப்பாக செய்து வருவதாகவும் திரு நாராயணன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா சஞ்சய் குமாரின் வீரதீர சாதனைகள்.
இமாச்சல பிரதேச மாநிலம் பிலாஸ்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சஞ்சய் குமார் 1996ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸ் படைப்பிரிவின் 13வது பட்டாலியனில் பணியில் சேர்ந்தார். 1996ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதியன்று கார்கில் போர் நடைபெற்று வந்த சூழலில் முஷ்கோ பள்ளத்தாக்கில் உள்ள 4875 முனைப்பகுதியை கைப்பற்றிய குழுவை வழிநடத்தியவர்களுள் சஞ்சய்குமாரும் ஒருவர். அந்த தாக்குதலின் போது காவல் கூடத்தில் இருந்து தானியங்கி துப்பாக்கியை இயக்கியவாறே பாய்ந்து வந்த எதிரி நாட்டு வீரரை தீரத்துடன் எதிர்கொண்டார் சஞ்சய்குமார். சூழலை சரியாக புரிந்து கொண்டு தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் எதிரிகளோடு போராடினார். ஆயுதம் இல்லாமல் மேற்கொண்ட அந்த தாக்குதலில் நம் நாட்டுக்குள் ஊடுருவ முயன்ற மூன்று எதிரிகளை அவர் நிலைகுலையச் செய்தார். அந்த தாக்குதலின் போது பலத்த காயமடைந்த போதும் இரண்டாவதாக இருந்த காவல் கூடம் நோக்கி முன்னேறினார் சஞ்சய்குமார். தன்னை நோக்கி வந்த எதிரியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். தாக்குதலால் அதிகமாக இரத்த இழப்பு ஏற்பட்ட போதும் சஞ்சய்குமார் களத்தை விட்டு வெளியேற சம்மதிக்கவில்லை. அந்த தைரியமான செயல்பாடுதான் இதர வீரர்களை ஊக்கமூட்டி ஆபத்தான அந்த நிலப்பரப்பை கைப்பற்ற செய்தது. ராணுவ வீரர் சஞ்சய்குமார் வெளிப்படுத்திய தைரியமும் தீரமும் ஈடிணையற்றது. அதற்கு நாடு தலை வணங்குகிறது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவருக்கு சுபேதார் மேஜர் பதவி வழங்கப்பட்டது. புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமியில் அவர் பணியமர்த்தப்பட்டார்.
கோடை சீசனையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வரும் 24ஆம் தேதி கோடை விழா தொடங்க இருப்பதாக ஆட்சியர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக நடைபெறும் மலர் கண்காட்சியில் இம்முறை புதுமையான அம்சங்கள் இடம்பெறவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
உலக புகழ்பெற்ற 62வது மலர் கண்காட்சி 24/5/2025 அன்று தொடங்கி சுமார் 9 நாட்கள் வந்து நடைபெற உள்ளது. ஸோ இதில் ஒவ்வொரு வருடமும் பண்ணக்கூடிய வசதிகளை தாண்டியும் கூடுதலாக பிரையண்ட் பார்க்லையும் சரி, ரோஸ் கார்டன்லையும் சரி, சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கூடுதல் வசதிகளையும் புதிய முயற்சிகளுக்காக இப்போ நிறைய salvia, delphinium, pink aster, gazania போன்ற பல்வேறு வகையான மலர் செடிகளும் மலர் நாற்றுகளும், ஊட்டியிலிருந்து குறிப்பாக வரவழைக்கப்பட்டுள்ள லில்லியம் கிழங்குகள், வீரிய ஒட்டு மலர் நாற்றுகள் போன்ற புதிய வகையான முயற்சிகள் தோட்டக்கலைத்துறையின் மூலமாகவும் சுற்றுலாத்துறையின் மூலமாகவும் மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து புதிய முயற்சிகளை கூடுதலாக எடுத்துள்ளோம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், கண்டமங்கலம், வானூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மாலை முதல் இரவு வரை இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்துள்ளது. ஆம்பூர் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகே உள்ள சர்வீஸ் சாலை பகுதியில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். கோவை, மதுரை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் நேற்று பரவலாக மழை பெய்துள்ளது. சென்னையில் நகரின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்றிரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இருவரிச் செய்திகள். ரொமேனியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் புகாரஸ்ட் நகர மேயர் நிகசர் டான் 54% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். புதிய காசா போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி மேலும் பல பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பு முன்வந்துள்ளது. உலகின் முதலாவது சிறுநீர் பை மாற்று அறுவை சிகிச்சையை அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழக மருத்துவர்கள் வெற்றிகரமாக மேற்கொண்டனர். 2006ஆம் ஆண்டு RSS தலைமை அலுவலகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தொடர்புடைய லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதி அபு சைஃபுல்லா காலித் பாகிஸ்தானில் கைது செய்யப்பட்டார். மும்பை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள், அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் இடைவிடாமல் 29 மணி நேரம் 5 நிமிடங்களுக்கு மின்திறன் பயிற்சி மாரத்தான் போட்டி நடத்தி உலக சாதனை படைக்கப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து கோப்பையை இந்திய அணி வென்றது. அருணாச்சல பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 4-3 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்று கோப்பையை கைப்பற்றியது. டெஹ்ரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் பட்டம் வென்றார். ஈரானில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அலெக்சாண்டர் லாபனோவை வென்றார்.
உலக டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராணுவ வீரர்களின் தியாகமும் அர்ப்பணிப்பு உணர்வும் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பெருமிதம் அளிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இந்த ஆண்டு 13 ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து கோப்பையை இந்திய அணி வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.